வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. குறிப்புணர்தல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். அமைச்சியல்ல வரக்கூடிய குறிப்புணர்தல் அதிகாரம். குறிப்பினால் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை, சொற்களால் சொல்லப்படாமல் சைகைகளால் முகக்குறிகளால் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை, நான் வெர்பல் கம்யூனிகேஷனோட இம்பார்ட்டன்ஸை சொல்லிகிட்டே போகிறார். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற குறளில் விஷுவல் க்ளூஸ், அதாவது பார்த்து அறியக்கூடிய விஷுவல் க்ளூஸ், அதை வந்து உனக்கு உணர்த்த முடியலன்னா உன்னுடைய கண்ணால் உனக்கு என்ன பயன்னு சொல்கிறார். குறிப்பிற் குறிப்புணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்ததோ கண். குறிப்பின் குறிப்புணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்ததோ கண். குறிப்பிற்குள் இருக்கக்கூடிய குறிப்பை, குறிப்பு என்பதே வந்து நான் வெர்பல், சொற்களால் அல்ல குறிகளால் சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அந்த குறிப்பின் குறிப்பு, குறிப்பின் குறிப்புணர்வாரைன்னா இதுக்கு முன்னாடி அவர் என்ன கொடுத்தும் கொழல்னு சொல்வார். அதே மாதிரி அவர் சொல்வது குறிப்பை உணர்வாரை அல்ல, குறிப்பின் குறிப்புணர்வாரை. ஒரு குறிப்பிற்குள் இருக்கக்கூடிய ரகசிய செய்தியை, அந்த செய்தியை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் உறுப்பினுள் என்ன பயத்ததோ கண். உனக்கு கண்ணுன்னு ஒன்று இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு. அதாவது சீ த அன்சீயபிள்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது பார்க்கும் பொழுது நாம் வெளித்தோற்றத்தில் பார்ப்பது நாம் கேட்பது மட்டுமல்ல, அதற்குள்ள என்ன இன்டென்ஷன் இருக்கு என்று உணர்ந்து கொள்பவனே சிறந்த அமைச்சன், சிறந்த மதிநுட்பம் உடையவன். அப்படிப்பட்டவர்களை உள்ளதுதான் ஒரு சிறந்த அணி அப்படிங்கிறதும் திருப்பி திருப்பி சொல்றார். இதில் இந்த என்ன பயத்ததோ கண் அப்படின்னு சொல்றார்ல, கண் வந்து கண்ணை வந்து வள்ளுவர் வந்து குறள் பூரா ஒரு உறுப்பு திரும்ப திரும்ப பாடப்படுது அப்படின்னா அது கண் தான். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்குன்னு சொல்வார். கண்ணுடையார் அல்ல கல்வி இல்லாதவர்கள் கண்ணுடையவர்கள் அல்ல முகத்திரண்டு புண்ணுடையவர்கள்னு சொல்வார். கண்ணோட்டத்திற்கு கண்ணை சொல்வார். ஒரு கண்ணுக்கு எத்தனை பயன் இருக்கும் அப்படிங்கிறத அவரே பல இடங்களில் சொல்லியிருக்கார். ஆனால் அது எல்லாத்தையும் விட முக்கியமான பயன் வந்து ஒருவருடைய முகத்தை பார்த்த அளவிலேயே, ஒருவர் செய்யக்கூடிய விஷயங்களை குறிப்புகளை கண்ட அளவிலேயே அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், எதை தொண்டு சென்று தொடுகிறார்கள் என்று உன்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் உன் கண்களால் உனக்கு என்ன பயன் அப்படின்னு. எளிமையான குறள் தான், சிந்திக்க வேண்டிய குறள். சிந்திக்கலாம் நண்பர்களே. இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். குறிப்பின் குறிப்புணர்வாராயின் என்ன பயத்து உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். சிந்திக்கலாம்.